இது விரைவாக ஒரு வாரத்தில் பத்தாம் தேதி அங்கே கொடுக்கணும்னு இருக்காங்க இந்த பாதி காப்பியும் அங்கே கொடுக்கணும் இந்த பணியை தான் இன்னைக்கிலிருந்து செய்கிறோம் நீ அங்கே வந்துட்டு அதை விட்டுட்டு பூரா விஜயே போட்டு ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டிட்டீங்க அதை பற்றி செய்தியே வரல மாடை குழங்கு அம்மாவை பற்றி ஏதாச்சும் போட்டீங்களா அந்த ஒப்பந்த புள்ளி இந்த மாதிரி மோசமாக நடந்துட்டாருங்க ஏதாச்சும் போட்டிங்களா நீ அதை எடிட் பண்ணிடுறீங்க அதே மாதிரி தான் இப்ப நாங்கள் இப்ப விழுந்து இது நாங்கள் செய்ய நீ என்னடாண்ணா வேற எதாவ கான்செப்ட் உங்களுக்கு வேணா கான்செப்ட் போயிருங்க அதனால இன்னைக்கு முழுக்க முழுக்க எங்க பொது செயலாளர் இன்னைக்கு அஞ்சாம் தேதில இருந்து இத கொடுக்க சொல்லிருக்காரு வீடு வீடா டோர் பை டோரா இந்த இதையும் இதையும் கொண்டு போய் கொடுக்க கையெழுத்து வாங்க போறோம் இதுல என்னன்னா கேளுங்க தலைவன் இதுல என்ன குடுத்துருக்கோம்னா தலைமையிலிருந்து அடிச்சு கொடுத்துருக்காங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக ஐநூத்தி இருபத்தி அஞ்சு வாக்குறுதிகள் கொடுத்தது கொடுத்த வாக்குறுதிகளை எட்டு சதவீதம் நிறைவேற்றிட்டோம்னு முதலமைச்சரே சொல்றாரு ஆனா நிறைவேற்றல இன்னைக்கு மக்கள் ரொம்ப துன்பத்திலும் துயரத்திலும் இருக்காங்க என்பதை வெளிச்சம் போட்டு காமிக்கிறது தான் இந்த பிரச்சாரத்தை புதிய யுக புதி யுக்தியை எங்கள் பொதுச் ஏற்பாடு பண்ணி இன்றைக்கி இதை செய்கிறோம் இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் இந்த பிரச்சார பயணம் தொடங்குது இருந்து ஒவ்வொரு வார்டுலையும் எங்கள் பகு எங்களுடைய பொதுச் செயலாளருடைய எங்களுடைய மாவட்ட நிர்வாகிகள் தொகுதி பொறுப்பாளர்கள் பகுதி செயலாளர்கள் வட்டக்கழக செயலாளர்கள் வட்டக்கழக இதில் இருக்கிற கிளைக்கழக செயலாளர்கள் இந்த கிளைக்கிழக செயலாளர் தான் பூத்து கமிட்டி இந்த பூத்து கமிட்டியானது ஒம்பது பேர் கொண்ட அந்த அடங்கிய அந்த கிளைய வந்து வீடுகள் தோறும் போய் இதை கொடுத்து அவங்கள்ட கையெழுத்து வாங்க போகிறாங்க இது என்ன எதை எதை நிறைவேற்றியிருக்காங்க அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பத்து கோரிக்கைகளை நாங்கள் கொடுத்துருக்கோம் கொடுத்தா அதை கையெழுத்து வாங்கி தலைமைக்கு சொல்லியிருக்காங்க இது விரைவாக ஒரு வாரத்தில் பத்தாம் தேதி அங்கே கொடுக்கணும்னு இருக்காங்க இந்த பாதி காப்பியை அங்கே கொடுக்கணும் இந்த பணியை தான் இன்னைல இருந்து செய்கிறோம் இன்னைக்கு தளபதி மாரியப்பன் எங்கள் பகுதி தெற்கு மத்திய ஆறாம் மத்திய அஞ்சாம் பகுதி ஆளாலாயர் விநாயகர் கோயில் நேரு விநாயகர் பெருமான் கோயில் முன்பாக இந்த பணியை தொடங்குகிறோம் ஐம்பத்தஞ்சாவது வாட தமிநாயேந்திர வாட் ஐம்பத்தஞ்சாவது இருந்து இந்த பணியை தொடங்கி வைக்கிறோம் ஒவ்வொரு தொகுதியிலும் இதே மாதிரி பணிகள் தொடங்கப்படும் என்பதை தெரிவிச்சுக்கிறேன் இதுல முக்கியமா திமுகவின் உருட்டுகளும் திருட்டுகளும் தலைப்பு துரோக மாடல் உருட்டுகள் என்னன்னா மக்களை கவர்ற மாதிரி ஒரு மக்களை கவர்ச்சியா ஒவ்வொரு சினிமாவிலையும் பாத்தீங்கன்னா கதை ஒரு புக்கா இருக்கும் கவர்ஜி டான்ஸ் வைப்பாங்க கவர்ச்சி டான்ஸ் பாத்துறீங்களா பாக்குறீங்களா பார்க்கலையா ஒவ்வொரு படத்துலையும் இப்போ கூட பாத்தீங்கன்னா ஒரு பாட்டுக்கு இப்ப நேற்று பார்த்தா யாரோ பழைய நடிகை மூணு கோடி மூணு கோடி அஞ்சு கோடி கேட்டுக்காப்பா மணா தமணா மூன்று கோடியா நாலு கோடி அஞ்சு கோடி கேட்கலாம்